ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொரிச்ச கத்தரிக்காய் கடலை கறி எப்படி செய்யறேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்தரிக்காய் முதல்ல அதை வெட்டுவோம். வெட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள் வெந்தயம், பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ரம்ப, கருவாப்பட்டை, வெங்காயம், கத்தரிக்காய். நான் கடலையை வேக வச்சிருக்கேன். இந்த பாருங்க, பதமான தண்ணியில் வச்சிருக்கேன். கடலை அவிஞ்சு வரும். இந்த அவிஞ்சிட்டு இப்போ எடுக்க போகிறேன். நான் இப்போ சட்டி வைக்கிறேன். ம் இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் கொதிச்சுட்டு கத்தரிக்காய் போட போகிறேன். எண்ணெய் கொதிச்சோன்னா இப்படி தான் கத்தரிக்காய் போடணும். கத்தரிக்காய் பொரிக்க விட்டுருக்கேன். பதமாக பொன்னிறமாக வந்து இறக்கினா சரி. இடைக்கிடைக்க துளாய் விடணும். இப்படி நல்லா பொரிஞ்சு கொண்டு வருது. கத்தரிக்காய் பொரிக்கிற வாசத்துக்கு அந்த வாசம் செம்மையா இருக்கு மூக்குல. இப்ப கத்தரிக்காய் பதமா வந்துட்டு இப்ப எடுக்க போறேன். பாருங்க, கத்தரிக்காய் ஓரளவு பதமா வந்து வாசம் செம்மையா இருக்கு, வேற லெவல். கடலை கறி வைக்க தொடங்குவோம். இப்போ இந்த இப்போ சட்டி வைக்கிறேன். சட்டி கொதிச்சுட்டு இப்போ எண்ணெயை விடுவோம். இப்போ எண்ணெய் கொதிக்குது. இப்போ அதுக்கு தேவையானது போட போகிறோம். இப்போ பெருஞ்சீரகம் போடணும். அடுத்தது கருவாப்பட்டை, ஒரிஜினல் கருவாப்பட்டை. பத்து செகண்ட் பொரிஞ்சிட்டு இப்போ வெங்காயம் போடுவோம். அடுத்தது கருவேப்பிலை, அடுத்தது ரம்பை. எல்லாத்தையும் இப்படி கிளறி விடணும். வெங்காயம் போட்டோன்னா உப்பு போட்டால் நல்லா பொரிபடும். ஒரு அளவு வெந்தயம் போடுறேன். அடுத்தது உள்ளி போடணும். அடுத்தது தூள் போடணும். இந்த புளி தண்ணி விடுறேன். இந்த அடுத்த கடலையை போடணும். வாசம் செம்மையா இருக்கு. இப்படியே இதை கிண்டி போட்டு கொதிக்க விடணும். நான் இப்ப கத்தரிக்காய் போடுறேன்.
இப்படி இப்படி கிண்டி விடணும். நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ பாலை விடுறேன். இப்படி கிளறி விட்டா சரி. நல்லா கறி கொதிச்சிட்டு இப்போ நான் இறக்க போகிறேன். கத்தரிக்காய் கறிக்காய் செஞ்சுட்டேன். நீ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ம் வேற லெவல் கம்மியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, அப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என் நான் இதை எந்த ஸ்டைலில் செஞ்சேன், நீங்களும் செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும் உங்களுக்கும்.